நாம் வணங்கும் தெய்வம் திரைப்படத்தின் படப்பிடிப்பு தளத்திற்குள் முதல் நாள் நாகேஷ் நுழைந்தபோது போது சிவாஜி கணேசன் நாற்காலியில் அமர்ந்து ஒரு செய்தித்தாள் படித்துக் கொண்டிருந்தாராம் அந்த திரைப்படத்தின் இயக்குனர் சிவாஜி கணேசனிடம் நாகேஷை அழைத்துச் சென்று அறிமுகப்படுத்தினாராம் அப்போது சிவாஜி கணேசன் நாகேஷை பார்த்து ஒரு பெரிய நடிகரோடு நாம் நடிக்கிறோம் என்ற பயத்தில் நடிப்பை கோட்டை விட்டு விடாதே தைரியமாக நடிக்க வேண்டும் என்று அறிவுரை கூறிவிட்டு மீண்டும் செய்தித்தாளை படிக்க தொடங்கிவிட்டாராம் இதனைத் தொடர்ந்து நாகேஷ் சிவாஜி கணேசனை சார் என்று அழைத்தாராம் வெகு நேரம் பொறுத்து தான் சிவாஜி நாகேஷையே திரும்பி பார்த்தாராம் அப்போது நாகேஷ் சிவாஜியிடம் சார் நான் புதுப்பையந்தான்னு நினச்சி உங்களது நடிப்பை கோட்டை விடாதீர்கள் என கூறினாராம் இதனை கேட்ட இயக்குநருக்கோ அதிர்ச்சி ஆனால் சிவாஜி கணேசனோ எந்த ஒரு ரியாக்ஷனும் தரவில்லையாம் நடிகர் தலகத்தை சந்தித்த முதல் நாளே நாகேஷ் இவ்வாறு துடுக்காக பேசினாலும் அதன்பின் இருவரும் இணைந்து பல திரைப்படங்களில் நடித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது